வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே.
ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளின் நல்ல நேரத்துக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். திருச்சபையிலே ஞானஸ்நானத்தின் வாயிலாக திருச்சபையிலே இணைக்கப்பட போகிறதான பிள்ளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலங்களிலே தன்னுடைய பிள்ளையை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே கொண்டு வந்திருக்கிற பெற்றோருக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளையின் பெயராலே வாக்குறுதிகளை கொடுக்க இருக்கிற ஞான பெற்றோருக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொள்கிற சொந்தங்கள், பந்தங்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்காக ஸ்தோத்திரம். எல்லாருடைய ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும் ஞானஸ்நானம் பெறுகிற பிள்ளைக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக. இந்த ஆராதனையை ஆண்டவர் ஆசீர்வதித்தாரும் உம்முடைய தூய நாமம் இதன் மூலமாய் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
நாம் யாவரும் நின்ற வண்ணமாக இந்த ஞானஸ்நான ஆராதனைக்கு ஆரம்பமாக இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்ற பாடலை பாடுவோம். இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே, உந்தன் ஞானஸ்நானத்தால் உமக்கு பிள்ளையாய் வந்த இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. பிள்ளைகள் எனக்கதிக பிரியம் வரலாம் என்று உள்ளமோருகி சொன்ன உத்தம சத்தியமே, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. பாலரை கையில் ஏந்தி பண்பாய் ஆசீர்வதித்த சீலமாயின்று வந்து ஆசீர்வாதம் செய்யும் ஐயா, இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. உமக்கு ஊழியம் செய்யவும் உம்மை சிநேகிக்கவும் உமது தந்து உம்மோட மந்தை சேர்த்து இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. உலகமும் பிசாசும் ஒன்றும் தீது செய்யாமல் நலமாயிதை காத்தாலும் நன்மை வராமகனே. இந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. விசுவாசத்தோடு உந்தன் மேய்ப்பர் உள்ளடக்கி பசியமர போல் தெய்வ வார்த்தையிலே வாழ இந்த குழந்தையை நீர் ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே. இந்த பிள்ளை இதற்கு முன்னே ஞானஸ்நானம் பெற்றதா இல்லையா? பிரியமானவர்களே, எல்லா மனிதனும் பாவத்தில் உற்பவித்து பிறந்திருக்கிறதினாலும் ஒருவன் ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க கூடாது என்று நம்முடைய இரட்சகராகிய கிறிஸ்து சொல்லியிருக்கிறதுனாலும் சுபாவமாய் இந்த பிள்ளையினிடத்தில் இல்லாத நன்மை இதற்கு கிடைக்கும்படி நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவாகிய தேவனை நோக்கி இந்த பிள்ளை ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவின் பரிசுத்த சபையில் சேர்ந்து அதில் ஜீவனுள்ள அவயவமாகும்படி அவர் தமது மிகுந்த காருண்யத்தினால் கிருபை செய்தருள வேண்டும் என்று உங்களை விண்ணப்பம் பண்ண வேண்டிக் கொள்கின்றேன். ஜெபம் பண்ண கடவோம். சர்வ வல்லமையுள்ள நித்திய தேவனே, நோவாவும் அவனுடைய குடும்பமும் ஜலத்தினால் அழியாதபடிக்கு தேவரீர் மிகுந்த இரக்கமாய் அவர்களை பேழையில் தற்காத்து ரட்சித்து உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரரை சிவந்த சமுத்திரத்தின் நடுவாக சேதமின்றி நடத்தி அதனால் உமது பரிசுத்த ஞானஸ்நானத்தை அடையாளமாக காட்டினீரே. உம்முடைய பிரியகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியிலே பெற்ற ஞானஸ்நானத்தின் ஞான பிரகாரமாய் பாவத்தை போக்கும் ஸ்நானமாக ஜலத்தை பிரதிஷ்டை செய்தீரே. தேவரீர் இந்த பிள்ளைகளை இரக்கமாய் கண்ணோக்கி இந்த குழந்தை உமது கோபத்துக்கு நீங்கி கிறிஸ்துவின் சபையாகிய பேழையில் சேர்க்கப்படவும் விசுவாசத்தில் உறுதியாகி நன்னம்பிக்கையில் மகிழ்ந்து அன்பில் வேரூன்றி சஞ்சலம் நிறைந்த உலகமாகிய சமுத்திரத்தை கடந்து நித்திய ஜீவ கரையை சேர்ந்து சதா காலமும் உம்மோடு அரசாளவும் பரிசுத்த ஆவியினாலே இந்த குழந்தையை கழுவி சுத்திகரிக்க வேண்டும் என்று உமது அளவில்லாத இரக்கங்கள் நிமித்தம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கின்றோம்.
ஆமென்.
தாழ்ச்சியுள்ள அனைவருக்கு அனுகூலமாயும் அடைக்கலம் பெறும் இடத்தில் வருகிறவர்களுக்கு சகாயமாயும் விசுவாசிகளுக்கு ஜீவனாயும் மரித்தோருக்கு.
உயிர்த்தலாயிருக்கிற அழிவில்லாத சர்வவல்லமுள்ள தேவனை நீர் கட்டளையிட்ட பரிசுத்த ஞானஸ்நானத்தை பெற வந்திருக்கின்ற இந்த குழந்தை ஆவிக்குரிய மறுஜன்மத்தால் பாவமன்னிப்படையும்படி இந்த குழந்தைக்காக நாங்கள் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கின்றோம். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்று தேவரீர் உம்முடைய பிரியகுமாரனை கொண்டு அருளின திருவாக்கின்படியே இந்த குழந்தையை ஏற்றுக்கொண்டு நீர் அருளி செய்த பரமஸ்நானமாகிய நித்திய ஆசீர்வாதத்தை இவன் பெற்று எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிற நித்திய ராஜ்யத்தில் சேரும்படி கேட்கிற எங்களுக்கு கொடுத்து தேடுகிற நாங்கள் கண்டடைய செய்து தட்டுகிற எங்களுக்கு வாசலை திறந்தருளும்.
ஆமென்.
திருமறை பகுதியை வாசிக்க கேட்போம். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் வசனம் முதல். மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல். சிறு பிள்ளைகளை கிறிஸ்துவானவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். இயேசு அதைக் கண்டு விசனமடைந்து, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. எவனாகிலும் சிறு பிள்ளை போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்பது.
பிரியமானவர்களே, இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று போதித்தார். அவர் அவர்களை அணைத்துக் கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்த வெளியரங்கமான செய்கையினாலே அவர்களுக்கு அவர் தயவுள்ளவர் என்று தம்மை காண்பித்தார். அப்படியே அவர் இந்த குழந்தையையும் தயவாய் ஏற்றுக்கொண்டு தமது கிருபை நிறைந்த கரத்தினால் இவனை அணைத்து நித்திய ஜீவனாகிய ஆசீர்வாதத்தை இவனுக்கு தந்தருளி என்றுமுள்ள தமது ராஜ்யத்தில் இவனை சேர்த்துக் கொள்வார் என்று சந்தேகமின்றி உறுதியாய் விசுவாசிக்கின்றேன். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து அறிவித்தபடி நம்முடைய பரமபிதா இந்த குழந்தை மேல் தயவுள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் நிச்சயம் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஞானஸ்நானத்தை பெறும்படி நாம் இந்த குழந்தையை கொண்டு வந்த அன்பான செய்கையை அவர் தயவாய் ஒப்புக்கொள்கிறார் என்று நம்பியிருக்கிறோம். ஆகையால் விசுவாசத்தோடும் வணக்கத்தோடும் அவருக்கு சோஸ்திரம் செலுத்த கடவோம், ஜெபம் பண்ண கடவோம். சர்வ வல்லமுள்ள நித்திய தேவனே, பரமபிதாவே, உமது கிருபையை அறியவும் உம்மை விசுவாசிக்கவும் எங்களை அழைத்ததற்காக நாங்கள் உமக்கு தாழ்மையாய் சோஸ்திரம் செலுத்துகின்றோம். என்றைக்கும் எங்களில் இந்த அறிவை பெருக செய்து இந்த விசுவாசத்தை பலப்படுத்தியருளும். இவன் மறுபடியும் பிறந்து நித்திய ரட்சிப்புக்கு சுதந்திரவாளியாகும்படி இவனுக்கு உமது பரிசுத்த ஆவியை கொடுத்தருள வேண்டும் என்று இப்பொழுதும் எப்பொழுதும் உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும் ஜீவித்து அரசாளுகிற எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கின்றோம். ராஜ்யத்தையும் நித்திய ஜீவனையும் கொடுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டீர்கள். நீங்கள் வேண்டிய கொண்ட இவை எல்லாவற்றையும் அருளிச் செய்வோம் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது சுவிசேஷத்தில் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறதையும் கேட்டிருக்கிறீர்கள். அவர் தாம் ஒப்புக்கொண்டபடியே அந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆகையால் கிறிஸ்து இந்த வாக்குத்தத்தம் செய்ததின் பேரில் இந்த குழந்தையும் தான் பிசாசையும் அதன் கிரியைகள் எல்லாவற்றையும் வெறுத்து விடுவேன் என்றும் தேவனுடைய பரிசுத்த வசனத்தை உறுதியாய் விசுவாசிப்பேன் என்றும் அவருடைய கற்பனைகளை பணிவாய் கைக்கொள்வேன் என்றும் இந்த உடன்படிக்கையை தானே ஒப்புக்கொள்ளத்தக்கதாக வயதாக மட்டும் தன் பிணியாளியாய் இருக்கிற உங்களை கொண்டு உண்மையாய் வாக்குத்தத்தம் செய்ய வேண்டிக் கொள்கிறேன். ஆகையால் நான் கேட்கிறதாவது, நீங்கள் இந்த பிள்ளையின் பேராலே பிசாசையும் அதன் கிரியைகள் எல்லாவற்றையும் இந்த உலகத்தின் வீண் ஆடம்பரங்களையும் மகிமையையும் அதை பற்றிய பொருளாசைகள் எல்லாவற்றையும் மாம்ச இச்சைகளை பின்பற்றாதபடிக்கு அவைகளால் நடத்தப்படாதபடிக்கும் அவைகளை வெறுத்து விடுவீர்களா?
எல்லாவற்றையும் நடத்துகிறேன்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறீர்களா?
ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன்.
அப்படி என்றால் நம்முடைய விசுவாச பிரமாணத்தை நாம் அறிக்கையிடுவோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே குமாரனாகிய நம்முடைய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னியாகுமரி உற்பத்தி பிறந்தார். பொந்தியு பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து எழுந்தருளினார். பரமண்டலத்திற்கு ஏறி சர்வவல்லமுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலதுபாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிரோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாயிருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். இந்த விசுவாசத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற விரும்புகிறீர்களா?
விரும்புகிறேன்.
நீங்கள் தேவனுடைய பரிசுத்த சித்தத்தையும் கற்பனையும் பணிவாய் கைக்கொண்டு உங்கள் வாழ்நாளெல்லாம் அவைகளின்படியே நடந்து கொள்வீர்களா?
அப்படியே நடந்து கொள்வேன்.
ஜெபம் பண்ண கடவோம். இரக்கமுள்ள தேவனே, இந்த பிள்ளையிலுள்ள பழைய ஆதாம் அடக்கம் பண்ணப்படவும் புதிய மனுஷனில் இவனில் உயிர்த்தெழவும் கிருபை செய்தருளும்.
ஆமென்.
இவனிலுள்ள மாம்ச இச்சைகள் எல்லாம் அழியவும் ஆவிக்குரியவைகள் எல்லாம் பிழைத்து வளர்ந்தேறவும் கிருபை செய்தருளும்.
ஆமென்.
பிசாசையும் உலகத்தையும் மாம்சத்தையும் ஜெயித்து வெற்றி சிறக்கும்படி இவனுக்கு வல்லமையும் பலத்தையும் அனுக்கிரகித்தருளும்.
ஆமென்.
துதிக்கப்படத்தக்க ஆண்டவரே, நித்திய ஜீவியாயிருந்து எல்லாவற்றையும் ஆண்டு நடத்துகிற கருணாகரனே, எங்கள் உத்தியோகத்தினாலும் ஊழியத்தினாலும் இவ்விடத்தில் உமக்கு ஒப்புக் கொடுக்கிற யாவரும் உமது பரம கருணையினால் அலங்கரிக்கப்பட்டு நித்திய பலனை அடையும்படி உமது இரக்கத்தினாலே கிருபை செய்தருளும்.
ஆமென்.
அந்த அருமையான விழாவிலிருந்து ஜலத்தையும் இரத்தத்தையும் சிந்தி தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டு அருளினாரே. தேவரீர் உமது சபையின் விண்ணப்பங்களை திருவுளத்தில் கொண்டருளி ஞான பிரகாரமாய் பாவத்தை போக்கும் ஸ்நானமாக இந்த ஜலத்தை பிரதிஷ்டை பண்ணி இதிலே இப்பொழுது ஞானஸ்நானம் பெறுகிற இந்த பிள்ளை உம்முடைய கிருபையை நிறைவாய் பெற்று தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய விசுவாசமுள்ள பிள்ளையாய் சபையில் சேர்ந்தவனாய் என்றைக்கு நிலைத்திருக்கும்படி எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அனுகிரகம் செய்தருளும்.
ஆமென்.
இந்த பிள்ளைகள் ஞான பெற்றோர்கள் அவர்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு ஞான
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே இவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
இந்த பிள்ளையை இயேசு செய்யும் பொழுது இவர்கள் சிலுவை அடையாளத்தை போலவும் சிலுவை அடையாளத்தை ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு ஒப்புக் கொடுத்தால் அவர் கொடிக்கு பாவத்திற்கும் உலகத்திற்கும் பிசாசுக்கும் தைரியம் இப்பொழுது சிலுவை அடையாளத்தை வழங்குவோம்.
ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இந்த கூட்டத்தையே ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
இப்பொழுது தந்தை இயேசுவே
கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்திரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே.
நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலலாலா லலா லலலாலா லலா லலலாலா லலா லலலா லலலாலா, லலலா, லலலாலா, லலலா, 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 லலலா. உன்னதமான கத்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கத்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமா ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். ஓ அடைக்கலமா ஆண்டவன ஆதாயமாக்கி கொண்டாய். பாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. லலலாலா, லலலா, லலலாலா, லலலா, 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 லலலா. லலலாலா, லலலா, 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 லலலா.